துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. நாம இதுக்கு முன்னாடி பார்த்த பதிவு சூரியன் என்ற ராஜகிரகத்தை பற்றிய ஒரு பதிவை பார்த்தோம். லக்னம் முதல் 12 ராசிகள் என்ற பதிவை பார்த்தோம். அதே வரிசையில் இப்போது சந்திரன் லக்னத்திலிருந்து 12 ராசி வீடுகளில் நின்றால் என்னென்ன பலன்கள் என்பதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சந்திரனை பற்றி சில தெரிஞ்சுக்கணும். நாம ஜோதிட ரீதியா சந்திரன் ஒரு மாசத்துல எல்லா ராசியும் சுத்தி வருது. அதனால்தான் மாதக்கோள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பூமிக்கு அருகில் இருந்து கொண்டு மாதம் ஒரு முறை பூமியை வலம் கொண்டு வந்தே இருப்பதால் இதை ஒரு தாய் கிரகம் என்று கூட சொல்வது உண்டு. கடகராசிக்கு அதிபதி சந்திரன் சூரியனுக்கு அடுத்ததாக கருதப்படும் ராஜ கிரகமாகும். இது ரிஷப ராசியை உச்ச வீடாகவும் விருச்சிக ராசியை நீச்ச வீடாகவும் கடக ராசியை ஆட்சி வீடாகவும் கொண்டுள்ளது. கடக ராசி ஒரு புண்ணிய ராசியாக கருதப்படுகிறது. ஏன்னா இந்த கடக ராசியில தான் இந்த பாற்கடல் கடைஞ்சி அமுதம் எடுத்தாங்கன்னு சொல்ற ஒரு புராண கதை இல்லையா? அதனால அந்த கடக ராசியை அமிர்தம் கிடைத்த காரணத்தினால அந்த ராசியை புண்ணிய ராசி என்று சொல்லப்படுவது உண்டு. இந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் நோயின்னு பார்க்க போனா சந்திரன் குளிர்ச்சியான கிரகம். அப்ப குளிர்ச்சியான நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது சளி, கபம், குளிர்ச்சி சம்பந்தப்பட்ட ஆஸ்துமா, வீசிங், மூச்சிறைப்பு, இந்த மாதிரி குளிர்ச்சி சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு காரணமாக இருக்கும். சந்திரன் மைண்டு காரகன் என்பதால் மனநல சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் காரணமாக இருக்கும். இந்த சந்திரனுக்கு தனியாக நிலையான கோயில்கள் பெரும்பாலும் இருப்பதில்லை. மதுரையில் கோயில் கொண்டு இருக்கும் சோமசுந்தர கடவுள் சந்திர பகவானை காட்சியளிக்கிறார். மற்றபடி சந்திரனுக்கு தனிப்பட்ட கோயில் கிடையாது. எல்லா ஈஸ்வரன் கோயிலையும் சூரியன் சந்திரன் இரண்டு பக்கம் இருந்து கொண்டே இருக்கும். சிவனுக்கு சூரியன் வலது கண்ணாகவும் சந்திரன் இடது கண்ணாகவும் பாவிக்கப்படுகிறார். ஆகவே சூரியனும் சந்திரன் நேத்திர கிரகங்கள் என்று சொல்வது உண்டு. இந்த சந்திரன் மாதா காரகன் என்று சொல்வார்கள். சூரியன் எப்படி பிதா காரகன் சொல்றோமோ அதே மாதிரி சந்திரனை மாதா காரகன், அதாவது அம்மாவுடைய கிரகம் என்று சொல்வது உண்டு. அம்மா கிரகம் என்பது சந்திரன் தான். ஆனால் அம்மாவுடைய வீடு என்பது லக்னத்திற்கு 4வது வீடு. ஆதிபத்தியம் வேறு, கிரகத்தினுடைய தன்மை வேறு. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இப்போ நம்ம சந்திரன்ல லக்ன ரீதியாக பிறக்கும்போது நிரந்தர ஜாதகத்தில் பிறந்த இடத்தில் சந்திரன் லக்னத்திற்கு எந்த இடத்தில் இருக்கிறதோ அதிலிருந்து ஒன்றன் பின் ஒன்றாக 12 ராசிகளின் பலன்களை பார்ப்போம். இப்போது சந்திரன் லக்னத்தில் இருந்தால், அதாவது முதல் வீடு, நல்ல அழகாக இருப்பார்கள், மனைவிக்கு இனியவர்களாக இருப்பார்கள், சீதள பாதிப்பு சம்பந்த வியாதி இருக்கும், அழகிய கேசம் அதாவது முடி உடையவர்கள். இது சாமர யோகம் என்பதால், அதாவது லக்னத்தில் சந்திரன் இருந்தால் இதற்கு சாமர யோகம், இப்படிப்பட்ட யோகத்தை உடையவர்களுக்கு நீண்ட ஆயுளை தரும் என்று சொல்லலாம். முகராசி உடையவர்கள் என்பதும் பொதுவாக பொருந்தும். லக்னத்திற்கு இரண்டாவது வீட்டில் சந்திரன் இருந்தால், அதாவது குடும்பஸ்தானம். நான் மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே சூரியனை பற்றி சொல்லும்போது முதல் வீடு, இரண்டாம் வீடு, மூன்றாம் வீடு நான் சொல்லிட்டே இருந்தேன். இதை நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த பலன்களை அனுசரித்து ஆராய்ந்து பார்க்கவும். இப்போது லக்னத்துக்கு இரண்டாம் இல்லத்தில் சந்திரன் இருந்தால் நல்ல குடும்ப அமைப்பு உடையவர், கண்கள் அழகாக இருக்கும், பெரிய குடும்பம் உடையவராக இருப்பார், சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்க்கையினை அமைத்துக் கொள்ளக்கூடியவர். மூன்றாவது இல்லத்தில் சந்திரன் இருந்தால் சிறந்த கல்வி கேள்வி ஞானம் உடையவர் என்றாலும் பலர் முன்னிலையில் தனது சொந்த கருத்துக்களை வெளியிட சங்கோஜப்படுவார். தாய்க்கும் இவருக்கும் நல்ல சுமூகமான போக்கு இருக்காது. மூலம் போன்ற நோயின் பாதிப்பு கூட வரலாம். சந்திரன் லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் இருந்தார். இந்த நான்காம் இடம் என்பது மாதா ஸ்தானம், மாத்ருஸ்தானம், மாதாகாரகன் சந்திரன். அதனால நாலாம் இடத்துக்கு பொதுவாக ஒரு சிறப்பு அந்தஸ்து உண்டு. இப்போது நாலாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் என்ன பலன்கள்? தாய்க்கு நீண்ட ஆயுள் உண்டு, நல்ல உறவினர்கள் இருப்பார்கள், சிறந்த கல்வி இருக்கும், மனை வாகன யோகம் கூட ஏற்படும். மற்ற மொழியில் முக்கியமாக தெலுங்கு மொழியில் நல்ல பயிற்சி உண்டு, வாசனையான திரவியங்களை பயன்படுத்தக்கூடியவர், மொத்தத்தில் சுகஜீவி என்று கூறலாம். லக்னத்திற்கு ஐந்தாம் இல்லத்தில் சந்திரன் இருந்தால் சிறந்த கல்விமான், கவர்ச்சியான பேச்சுக்களை பேசுபவர், அனைவராலும் விரும்பத்தக்கவர், அழகான மனைவி ஏற்படும், கௌரவ பதவிகள் ஏற்கக்கூடியவர், கலைத்துறையில் ஈடுபாடு இருக்கும், மாந்திரிகத்தில் கூட இவர் அலாதி பிரியம் உண்டு.
லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தால் கடன், பகை, வழக்கு, மனோவியாதி போன்றவை இருக்கும். தீராத வழக்கும் ஆகாத உறவினர்களும் இடம்பெறுவார்கள். அடிமை தொழில் இவருக்கு சிறப்பை தரும். பெண்களை ஏவல் செய்ய விருப்பம் உடையவர். குணபேதம் ஏற்பட்டாலும் அது பற்றி ஆச்சரியப்படுவதற்கு ஏதுமில்லை. வயிறு கோளாறு அல்லது மூல நோய் பாதிப்பு உண்டு. ஞாபக சக்தி குறைவு, சோம்பல் உள்ளவர். தொழில் யோகம் இருக்கும். ஆடம்பர பிரியர்.